ஃபோட்டோ எடுக்கிறாங்க. மகாபலிபுரம் பீச் போயிட்டுருக்கோம். வணக்கம், Salem Shankar பேசுகிறேங்க. மகாபலிபுரம் பீச் போயிட்டுருக்கோம்.
என்ன டைம் பபிள்ஸ் போடுங்க, அது போடுங்க, பால் போடுங்க.
மகாபலிபுரம் பீச்சே பீச்சு தாங்க. ஏகப்பட்ட லவ்வர்ஸ் இருக்காங்க. கண்ணில் பார்க்க முடியல. தனியாக இருக்கிறதாருன்னா நாங்கள் மட்டும்தான். கடல் தண்ணி கூட நல்லா இல்லைங்க. ஆனால் அந்த கடலை பார்க்க வந்த பொண்ணுங்க செம்ம அழகாக இருக்காங்க. மகாபலிபுரம் செம்ம என்ஜாய்மெண்ட்டு. ஓ ஓ, கீழே விழுந்துடாத பார்த்து. ஆமாம், சூப்பராக அலை வருதுங்க. ஓய்.